வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan YouTube channel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். இன்றைக்கி hanuman jayanthi பற்றி இந்த ஆன்மீக தகவல்கள் பகுதியில் தெளிவாக பார்க்கலாம். hanuman jayanthi நம்ம அனுமர் கடவுளை பற்றி தாங்க விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது இதிகாசங்களில் மிக முக்கியமானது ராமாயணங்க. இந்த காவியத்தில் நாயகனாக ராமனை வணங்கக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர். அதே போல் அந்த காப்பியத்தில் உள்ள மற்றொருவரையும் பக்தர்கள் வழிபடுறாங்க. அந்த ஒருவர் தான் அனுமன். ராவணனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு ராமனாக அவதரித்த நேரம் வந்தது. அப்போது அவருக்கு உதவ தெய்வீக சக்தி படைத்த பலரும் முன் வந்தாங்க. அந்த வகையில் சிவபெருமானும் தன்னுடைய பங்கை ராமனுக்கு வழங்கணும் அப்படின்னு நினச்சார். அதற்காக தன்னுடைய சக்தியை ஒரு பெண்ணிடம் சேர்த்து வாயு தேவனை அழைக்கிறார். அந்த நேரத்தில் கிஷ்கிந்தா என்ற வனப்பகுதியில் கேசரி என்ற வான அரசன் மனைவியான அஞ்சனை தேவி, கிஷ்கிந்தாவில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் கேசரி என்ற வானர அரசனுடைய மனைவி அஞ்சனை தேவி குழந்தை வரம் வேண்டி சிவனை நினைத்து தவம் செய்கிறாங்க. அவளுடைய தவத்தை ஈசன் சக்தியை கொண்டு போய் சேர்க்கிறாரு வாயு பகவான். அதன் மூலம் அஞ்சனைக்கு பிறந்தவர் தான் இந்த அனுமன். ராமாயண இதிகாசத்தில் மிக முக்கியமான ஒரு நபர். அதன்படி மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசை இணையக்கூடிய நாளில் அவர் அவதரிக்கிறார். அனுமன் என்னும் அஞ்சனை புத்திரரான ஆஞ்சநேயர். கைகேயினால் வனத்துக்கு அனுப்பப்பட்ட ராமன் அவருடைய மனைவி சீதையும் தம்பி லட்சுமணனுடனும் செல்கிறாங்க. அங்கே சூர்பனகைக்கும் ராம லட்சுமணனுக்கும் பிரச்சனை உண்டாகுது. தன் தங்கை சூர்பனைக்காக பழிவாங்க நினைத்த ராவணன் ராமருடைய மனைவியான சீதையை கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைக்கிறாங்க. சீதையை ராவன் கடத்தி வைத்த இடம் தெரியாதனால ராமரும் லட்சுமணரும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த நேரத்தில் ராமரை சந்திக்கக்கூடிய பாக்கியம் அனுமனுக்கு கிடைக்கிது. அதாவது அப்போது முதல் ராமரின் நிழலாகவே இருந்து அவருக்கு பல உதவிகளை செய்கிறாரு அனுமன். சீதையை மீட்க போகக்கூடிய வழி தெரியாமல் நின்ற ராமனுக்கு ஒரு வழிகாட்டியாக, சிறந்த சேவகனாக, தோளோடு தோள் நின்று பணியாற்றக்கூடியவராக இருக்கார். சுக்ரீவனிடம் ராமரை அழைத்து செல்கிறாரு. வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்தார். சீதையை இலங்கையில் கண்டு விரைவில் ராமரை மீட்பார் அப்படின்னு சொல்லி சீதைக்கு சிரஞ்சீவியாக இரு என்று ஆசீர்வதிக்கப்பட்டவர். ராமருக்கு ராமனிடம் தூது சென்றார். ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றார். ராவணனுடைய யுத்தத்தில் இந்திரஜன் அம்புபட்டு மயங்கி லட்சுமணனை காப்பாற்ற சஞ்சீவி மலைன்னு சொல்லி சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து வந்தார். 14 ஆண்டு வனவாசம் முடிந்து வந்த ராமர் திரும்பி வராதனால தீக்குளிக்க முயன்ற பரதனை காற்றை விட வேகமாக சென்று காப்பாற்றியிருக்கார் இந்த அனுமன். இப்படி பல அரிய செயல்களை செய்ததுனால தான் ராமருடன் சேர்ந்து அனுமனையும் நம்ம வழிபடுறோம். அப்படிப்பட்ட அனுமன் ஜெயந்தி விழா அதாவது 30ஆம் தேதி நடந்திருக்கு. அனுமன் சன்னதி அமைந்திருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெறும். டிசம்பர் மாதத்தில் இந்த அனுமன் ஜெயந்தி விழாவை கொண்டாடுவாங்க. அனுமனை வழிபடக்கூடிய வழிபாடு செஞ்சோம்னா திருமால், சிவன், ருத்ரன், பிரம்மா, இந்திரன், கருடாழ்வார் ஆகியோரை வழிபட்ட பலன் கிடைக்கும். அவரது வாலில் நவக்கிரகங்கள் ஐக்கியமாகி இருப்பதனால அவரை வழிபடுபவர்களுக்கு நவக்கிரக தோஷம் விலகும், அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெருகும், மன உறுதி ஏற்படும், அச்சங்கள்லாம் போகும், நோய் நொடிகள்லாம் விலகும், தெளிவு உண்டாகும், வாக்கு வன்மை அதிகரிக்கும். அனுமனை வெண்ணெய் சாத்தி வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அனுமனை வழிபடக்கூடியவர்கள் பிரம்மச்சாரிகள் என்று கருதும் பலரும் இங்கே இருக்கிறாங்க. அனுமனை வழிபடுறவங்கெல்லாம் பிரம்மச்சாரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் அனுமன் சிலையையோ படத்தையோ வீட்டில் வைத்து வழிபட்டால் அவர்களும் பிரம்மச்சாரிகளாக மாறி வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஐதீகம்தான், ஆனால் உண்மை அது இல்லை. ராமரும் சீதையும் பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையே தூது சென்று அவர்கள் இணைவதற்கு பெரும் பங்கு வகித்தவர் தான் இந்த அனுமன். அந்த வகையில் இவரை வழிபாடு செஞ்சோம்னா தம்பதிகளினுடைய ஒற்றுமை பலப்படும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. ராமபிரானின் முதன்மையான பக்தர், சிறந்த சேவகர் என்ற போற்றுதலுக்குரியவர் தான் இந்த அனுமன். ராம நாமம் ஒலிக்கும் இடத்துல எல்லாம் அனுமன் நிச்சயமாக இருப்பார். அந்த வகையில் ராமரின் திருவுருவம் அல்லது படத்தை வச்சு வழிபட்டோம்னா, ராமநாமம் சொல்லி வழிபடும் போது அனுமனுடைய ஆசி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதாவது அனுமனுக்கு 16 வகையான அபிஷேகங்கள்லாம் பண்ணுறாங்க. சுசீந்திரம் தாணுமலையான் கோவிலில் அனுமனுடைய பெரிய திருவுருவம் இருக்குது. ஆண்டுதோறும் பக்தர்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து அனுமன் ஜெயந்தியை சுசீந்திரம் கோவிலில் சிறப்பாக வழிபடுறாங்க. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு காலையில் அவருக்கு 2000 லிட்டர் பாலில் அபிஷேகம் நடக்கும். மேலும் நல்லெண்ணெய், தயிர், நெய், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், கரும்பு சாறு, மாதுளை சாறு, எலுமிச்சம்பழ சாறு, கலபம், கஸ்தூரி, மஞ்சள் தூள், சந்தனம், குங்குமம், விபூதி, பன்னீர்னு 16 வகையான அபிஷேகங்கள்லாம் நடத்தப்படுவாங்க. பின்னர் கழுத்தளவு நிறையும் அளவுக்கு வாசனை மலர்கள்னாலையும் புஷ்பாபிஷேகமும் நடைபெறும்.
ஆன்மீக நண்பர்களே, செந்தூர திலகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அனுமனை வழிபடுறவங்களுக்கு அவருடைய கோவிலில் சன்னதியில் செந்தூரம் கொடுப்பாங்க. சிவன் சன்னதியில் விபூதியும், அம்மன் சன்னதியில் குங்குமமும், பெருமாள் சன்னதியில் திருமண்ணும் வழங்குவதை போல் அனுமன் சன்னதியில் செந்தூரம் என்னும் திலகத்தை வழங்குவாங்க. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை சீதாதேவி நெற்றியில் செந்தூரம் இட்டுக்கொள்வதை பார்த்த அனுமன் அதற்கான காரணத்தை கேட்குறார். அதற்கு பதிலளித்த சீதாதேவி, ராமபிரான் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக நெற்றியில் செந்தூரம் இடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அனுமன் ராமபிரான் நலமாக இருக்க வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கிறார். இதனால் ஆஞ்சநேயர் கோவில்களில் அனுமனுக்கு செந்தூரம் சாத்தப்படுது. அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில்களில் மிகவும் சிறப்பு. அதோடு அவருடைய பக்தர்களுக்கு செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்படுது. அனுமனுடைய பெருமைகளை எல்லாம் பார்க்கலாம். பீமனுக்கு அருள் செய்த அனுமனுங்க. ஒரு முறை சௌகந்திகா என்னும் பெயர் கொண்ட மலர் ஒன்று திரௌபதியின் மீது வந்து விழுந்திருக்கு. அந்த மலரனுடைய வாசனை திரௌபதிக்கு மிகவும் பிடிச்சு போயிருக்கு. அதே போன்ற மலர்கள் நிறைய வேணும் என்று ஆசைப்பட்டிருக்காங்க. அவளுடைய ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு பீமன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா புறப்பட்டிருக்காரு. அவனுக்கு உதவி செய்ய அனுமன் வந்து நினச்சிருக்கார். இமயமலை சாரலை அடைந்து அங்கே பீமன் வரும் வழியில் பாதையை அடைத்தவாறு படுத்து கிடந்திருக்காரு அனுமன். வேகமாக வந்து கொண்டிருந்த பீமன் வழியில் வாளை நீட்டியவாறு படுத்திருந்த அனுமனுடைய வாளை நகர்த்துமாறு கூறியிருக்கார். அனுமன் வந்து என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி இருவருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. முடிவில் மாருதி வந்து பீமனை பார்த்து, நீயே என் வாளை இழுத்து அப்பால் தள்ளிவிட்டு செல் அப்படின்னு சொல்லியிருக்கார். பீமன் அவருடைய வாளை அலட்சியமாக தள்ளினார். ஆனால் ஆஞ்சநேயருடைய வாள் கல் போல பயங்கர கனமாக இருந்தது. பீமனால் அந்த அசைக்க கூட முடியல. பீமனே பிரமித்தான். பீமா, நான் உன் அண்ணன் ஆஞ்சநேயன் என்று மாருதி கூறியதும் பீமன் மகிழ்ந்து அவரை அணைத்து கொண்டார். பின்னர் ஆஞ்சநேயர் இமயமலை தடாகத்தில் மலர்ந்திருக்கும் சௌகந்திகா மலரை காட்டுறார். பீமன் அவரை பணிந்து சௌகந்திகா மலர்களை பறித்து கொண்டு சென்றாங்க. இதுதான் பீமனுக்கே அருள் செய்த அனுமனுடைய வரலாறு. அடுத்து சிரஞ்சீவியாக மாறிய பக்தி. சிரஞ்சீவியாக எப்படி மாறினார் அப்படின்ட்டு அனுமனை பற்றிய ஒரு கதை. இறப்பின்றி வாழும் பெருமை பெற்றவர்களை சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிரஞ்சீவிகளாக 7 பேர் இருக்கிறாங்க. ராவணன் தன் அண்ணன் என்றாலும் நியாயத்தினுடைய பக்கம் நின்றதற்காக விபூஷனுக்கு சிரஞ்சீவியாக வாழும் வாய்ப்பு கிடைக்குது. வாமன அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணுவுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற தன்னையே அர்ப்பணித்ததுனால மகாபலி சக்கரவர்த்தியும் சிரஞ்சீவி ஆனார். சிவனே கதி என்ற சரணாகதி தத்துவத்திலிருந்து யமனிடம் இருந்து காப்பாற்றப்பட்டு 16 என்று என்றும் 16 என்று வாழ்த்தக்கூடிய சிரஞ்சீவியானார் மார்க்கண்டேயர்.
படிப்பவனுடைய பாவங்களை போக்கும் புராணங்களையும் காவியங்களையும் எழுதியதோடு வேதங்களை நான்காக பகுத்ததுனால வேத வியாசரும் சிரஞ்சீவியானார். தந்தையின் சொல்ல மறக்காம தாயை கொன்றதுடன் தன் தந்தையினாலேயே தாயை உயிர்ப்பிக்க செய்த பரசுராமரும் சிரஞ்சீவி பட்டம் பெற்றார். கௌரவர்களுடைய பக்கம் நின்று கடைசி வரை துரியோதனுக்காக போரிட்டதுன்னு அபிமன்யுடைய மனைவி வயிற்றில் இருந்த கருவை கொல்ல அஸ்திரம் எய்ததுனால துன்பத்தில் உழலக்கூடிய பொருட்டு சிரஞ்சீவியாக மாறும் சாபத்தை பெற்றார் துரோணருடைய மகன் அஸ்தவத்தாமன். இந்த மேற்கொண்ட 6 பேரும் காரண காரியங்கள்னால வந்து சேர்ந்தது. ஆனால் சிரஞ்சீவி பட்டம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ராவனுக்கு, அதாவது ராமனுக்கு சேவை புரிந்த காரணத்தினாலேயே அனுமனுக்கு கிடைச்சது. ராமனுக்கு சேவை புரிந்த காரணத்தினாலேயே சிரஞ்சீவிங்கிற பட்டம் அனுமனுக்கு கிடைச்சது. அப்புறம் இன்னொரு புகழ், அதாவது அனுமனுக்கு ஆதித்ய எந்த பிரபு தத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. விநாயகரும் அனுமனும் இணைந்த வடிவத்தை தான் ஆதித்யந்த பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதித்யந்த பிரபு. ஒரு புறம் விநாயகனுடைய தும்பிக்கையும் முகமும், மறுபுறமும் அனுமனுடைய முகமும் இருக்கக்கூடியதான் இந்த வடிவம். ஆதி என்பது முதல் என்றும், முதல் கடவுளான விநாயகரை வணங்கி அந்தம் என்பது முடிவு என்று பொருள் பெறும். அதாவது ஆதிங்கிறது முதல், அந்தம்னா முடிவு. அந்த வகையில் முதல் கடவுளான விநாயகரை வணங்கி ஒரு காரியத்தை தொடங்கினோம்னா அதை அனுமன் வெற்றிகரமாக முடித்து கொடுப்பாரு. பிரம்மச்சாரிய விரதம் மேற்கொள்ளபவர்கள் 2 பிரம்மச்சாரிகள் இணைந்த இந்த வடிவத்தை தங்கள் இஷ்ட தெய்வத்தாக வழிபடுவாங்க. அனுமன் சிவபெருமானின் அம்சம்தான். அதே போல் சக்தியிடமிருந்து உருவானவர் தான் விநாயகர். இதனால் இவர்களை வழிபடுவது பரம்பொருளான ஈசனையும் அம்பாளையும் வணங்குவதற்கு சமம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆதித்தந்த பிரபு தத்துவம் அது. இன்னும் பல தகவல்களை அனுமனை பற்றி பார்க்கலாம். அதாவது மகாபாரதத்தில் கவச குண்டலத்துடன் பிறந்தவர் தான் கர்ணன். அதே போல் ராமாயணத்தில் காதில் அணிகலனோட பிறந்தவர் தான் அனுமன். கிஷ்கிந்தாவின் இளவரசனாக இருந்த வாலி பிற்காலத்தில் அஞ்சனைக்கு பிறக்கப் போகும் பிள்ளையினால் தனக்கு ஆபத்து வரப்போகுது என்பதை ஜோதிட வல்லுநர்களுடைய கருத்து மூலியமாக தெரிஞ்சுக்கிறார். தன் எதிரியை கருவிலேயே அழிக்க நினைத்த வாலி தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு போன்ற உள்ளிட்ட பல உலோகங்களை சேர்த்து அம்பு ஒன்றை தயார் செய்கிறார். அதனை உறக்கத்தில் இருந்த அஞ்சனையினுடைய வயிற்றில் எய்துறார். ஆனாலும் அஞ்சனையின் வயிற்றில் இருந்த கரு சிவபெருமானின் அம்சமாக இருந்தவங்க தானே. அதனால் அந்த முக்கண்ணனினுடைய கோப பார்வையில் அம்பு உருகி அஞ்சனைக்கும் வயிற்றில் இருந்த கருவிற்கும் எந்த சேதத்தையும் ஏற்படுத்தலை. அதோடு உருகி இருந்த அம்பு அற்புத அணிகலன்களாக மாறி கருவில் இருந்த குழந்தையினுடைய காதுகளை அலங்கரிச்சிருக்குது. இதனால தான் அனுமன் பிறந்த போதே காதணிகளுடன் பிறந்ததா புராணம் சொல்லுது.
அடுத்து அனுமனை பற்றி ஒரு தகவல். சிவபெருமானின் அவதாரமாக மண்ணில் தோன்றிய அனுமனுக்கு குருவாக இருந்து கல்வி போதித்தவர் யார் தெரியுமா? நம்ம சூரிய பகவான் தான். அதற்கு நன்றி சொல்லும் விதமாக குருவே உங்களுக்கு என்னை குருதட்சணையை தர வேண்டும் என்று கேட்கிறாரு அனுமன். அப்போது சூரியன் சொல்கிறாரு, வருங்காலத்தில் தன்னுடைய மகன் சுக்ரீவனுக்கு ஆலோசகராக இருந்து அவனை வழிநடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன்படி சுக்ரீவன் தன்னுடைய அண்ணன் வாலியினால் விரட்டி விடப்பட்ட போதும் அவனுக்கு அருகிலேயே இருந்த அவனுக்கு தேவையான ஆலோசனைகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு அனுமன். அவர்தான் ராமபிரான் மூலமாக வாலிக்கும் சுக்ரீவனுக்கு இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்து அவனை வானர அரசனாக ஆக்கிறார். இதனால் அனுமன் சூரியனுடைய சீடன் என்ற கதை புரிஞ்சுது உங்களுக்கு. அதாவது அனுமனுடைய கதை ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் மிக முக்கியமான பங்கு இருக்குது. ராமாயணத்தில் ராமருடன் மட்டுமல்லாது மகாபாரதத்தில் கிருஷ்ணருடன் பழகியவர் அனுமன். கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க குருசேத்திர போரில் அர்ஜுனனுடைய தேரின் மீது கொடியாக வீற்றிருந்திருந்து தான் இந்த அனுமன். அந்த வகையில் அனுமனுடைய முன்பாக தான் கீதா உபதேசத்தை அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்குது. மகாபாரத போரில் அர்ஜுனனின் சாரதியாக கிருஷ்ணர் இருந்தார். அதே போல் அவனது தேரில் கொடியாக அனுமன் இருந்தார். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடமிருந்து கிருஷ்ணர் தூது போகிறார். ராமாயணத்தில் ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றவர் அனுமன். கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கி கோகுல மக்களை காத்து நின்னார். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி லட்சுமணனை காப்பாற்றினார். எல்லாவற்றுக்கும் மேலாக விஸ்வரூப தரிசனம் சென்ற தெய்வங்களினுடைய பட்டியலில் கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் இடம் உண்டு. ராமாயண மகாபாரதத்தில் மிக முக்கியமான பங்கு அனுமனுக்கு இருக்குது. அதாவது இன்னும் ஒரு சின்ன தகவலை அனுமனை பற்றி பார்க்கலாம். மகாபாரதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நட்பு மிக முக்கியமான நட்பு. இது உயர்வான நட்பு. ராமாயணத்தில் ராமனுக்கும் அனுமனுக்கும் உள்ள பந்தம் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்காக கடவுளான கிருஷ்ணர் துணை நிற்கிறார். ஆனால் ராமாயணத்தில் கடவுளான ராமருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாத சேவை புரிந்தவர் அனுமன். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்னால என்பதனால தான் மகாவிஷ்ணு கருடனுக்கு அடுத்தபடியாக தன்னுடைய வாகனமாக அனுமனையும் ஏற்றுக்கிறார். அதே சமயம் கருடன் இல்லாத பெருமை அனுமனுக்கும் உண்டு. அது பெரிய திருவடியான கருடன் பெருமாள் கோவில்களில் தனி சன்னதியில் பெருமாளுக்கு எதிரில் தான் அருள் பாலிப்பார். ஆனாலும் அனுமன் பெருமாள் கோவில்களில் இருந்தாலும் அவருக்கென தனியாக பல ஆலயங்கள் எழுப்பப்பட்டு இருக்கு. இதுக்கு அவருடைய தியாகமும் தன்னலமற்ற இறை சேவையும் தான் காரணமாக இருக்குது. ஆன்மீக நண்பர்களே, இன்று anuman jayanthi பற்றியும் அனுமனுடைய பல புராதன கதைகளை பற்றியும் தகவல்களை பற்றியும் தெளிவாக பார்த்தோம். நன்றி.